ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படுவதுமான திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் அயோத்தி ராமருக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு உடையது ஸ்ரீரங்கம் கோயில் சிலை. பிரம்மாவின் தவத்தால் திருப்பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டு தோன்றியதால் இதை சுயம்பு என்று கூறுவார்கள். இத்தகைய சிறப்புமிக்க மூலவருக்கு நித்திய பூஜை செய்ய பிரம்மா சூரியனை நியமித்தார். பிறகு சூரிய குலத்தில், அதாவது ரகுவம்சத்தில் பிறந்த அரசன் இட்சுவாகு இந்த சிலையை தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு வழிபடக் கொண்டு சென்றான். தசரதன், ராமர் உள்ளிட்டோர் இந்த சிலையை வழிபட்ட நிலையில் இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்துக்கு வந்த ராவணனின் தம்பி விபீஷணனுக்கு ராமர் இந்த சிலையை பரிசாக கொடுத்தார். இதனை விபீஷணன் தனது தலையின் மீது சுமந்து இலங்கைக்கு எடுத்துச் செல்லும் வழியில் திருச்சி காவேரி ஆற்றின் கரையை அடைந்தான். அங்கு சிலையை கீழே இறக்கி வைக்கக்கூடாது என்று எண்ணினான். அப்போது அந்த வழியில் ஓர் சிறுவன் ஆட்டு மந்தையை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த சிறுவனிடம் இந்த சிலையை கொடுத்து எக்காரணத்தை கொண்டும் இச்சிலையை கீழே வைக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு காவேரிக்கு நீராடச் சென்றான் விபீஷணன். நீராடிவிட்டு திரும்பும் முன்னரே சிறுவன் சிலையை கீழே வைத்துவிட்டான். விபீஷணன் அந்த சிலையை எடுக்க எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை. சிறுவனாக வந்த விநாயக பெருமான் சிலையை கீழே வைத்தது நான் தான் என்று கூறி மலைக்கோட்டை உச்சியில் சென்று அமர்ந்தார். அயோத்தியில் இருந்த ரங்கநாதரும் ஸ்ரீரங்கத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்க வேண்டும் என்று தவம் இயற்றிய தர்மவர்ம சோழன் விருப்பப்படியே காவேரி கரையில் தங்கியிருக்க ரங்கநாதர் விருப்பம் தெரிவித்தார். அதே நேரத்தில் விபீஷணனுக்காக தென்திசை இலங்கை நோக்கி பள்ளி கொண்டருள்வதாக ரங்கநாதர் உறுதியளித்தார். பின்னர் தர்மவர்ம சோழன் அச்சிலையை சுற்றி கோயில் எழுப்பி வழிபாடு செய்தார். இதன் காரணமாக கோயில் கருவறையை சுற்றியுள்ள முதல் சுற்று தர்மவர்மன் சுற்று என்று தற்போது வரை அழைக்கப்படுகிறது. பின்னர் காவேரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கோயில் முழுவதும் மணலால் மூடப்பட்டது. ஒரு கிளியின் உதவியுடன் கோயிலை கண்டுபிடித்ததால் கிளிச்சோழன் என்றும் கிள்ளி வளவன் என்றும் அம்மன்னன் அழைக்கப்படுகிறார். அவர்தான் ஸ்ரீரங்கம் கோயிலை புனரமைத்து ரங்கநாதருக்கு பிரம்மாண்டமான பெரிய கோயிலையும் கட்டினார்.
ராமர் குலதெய்வம் இது குறித்து ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த கோயில் கொங்கிலாச்சான் ராமராஜ நரசிம்ம ஆச்சாரியார் கூறிய போது, ஸ்ரீராமரின் குலதெய்வம் ரங்கநாதர். ராமர் தனது கரங்களினால் பூஜித்த பெருமாள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். ராமரும் அவரது முன்னோர்களும் அஜன், திலீபன், தசரதன் என்று அவர்கள் தொடர்ந்து வழிபட்ட தெய்வம் ரங்கநாதர். ராமருடைய குலத்தின் சொத்தே ரங்கநாதர்தான். விபீஷணன் ராட்சதன் என்பதால் இவ்வளவு பெரிய விமானத்தை ஸ்ரீரங்கம் வரை சுமந்து வந்திருக்கிறார். நமக்கும் ரங்கநாதரை அருள் பாலிக்கச் செய்திருக்கின்றார் என்றார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இந்த ராமநாமத்தை தியானிப்பதால் ஆழ்நிலை தியானத்தில் மன நிறைவு தருகின்ற சகசிரநாம விஷ்ணுவின் பெயர்களை ஆயிரத்தி எட்டு முறை சொல்வதற்கு ஈடாகும். இந்த ராமநாம என்ற பவித்திரமான ராமச்சந்திரமூர்த்தியின் நாமத்தை சொல்லி சகல சௌபாகியங்களும் பெற்று உய்வோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்.